Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து வீடுகளில் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு சகுனங்கள் வந்து கிடைக்கும். அது நம்ம இந்த சகுனங்கள்னு சொல்லும் பொழுது ஒரு பல்லி கத்துறதாக இருக்கலாம், இல்லை சம்டைம்ஸ் ஒரு நல்ல விஷயம் பேசும்போது திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆகிடும். இப்படி பல விஷயங்கள் நம்ம சகுனங்களாக எடுத்துக்கிறோம். சமீபத்தில் பார்த்திங்கன்னா நம்ம சமூக வலைத்தளங்களில் நிறையா ஒரு பட்டர்ஃப்ளை வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம், வீட்டுக்குள்ளே வந்துடுச்சுன்னா, இல்லை ஒரு வவ்வால் வந்துடுச்சுன்னா அது தப்பா, இது மாதிரி ஒரு மிருகங்களோ அல்லது ஒரு இந்த மாதிரியான சில வண்டுகள் இதெல்லாம் வந்து வர்றது நல்ல சகுனமா அப்படின்னு பார்க்குறோம். ஜென்ரலி ஒரு எல்லா நேரத்துலையும் இது நடக்கிறது, ஒரு மழை காலம் இருக்குது, இந்த மாதிரியான இதுல எல்லாம் வந்து நம்ம அதை சகுனங்களாக எடுத்துக்க முடியாது. ஆனால் எப்பொழுதுமே இல்லாமல் திடீர்னு ஒரு விஷயம் நடக்கிறது பார்த்திங்களா, அதில் நம்ம அதுக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அப்நார்மல்னு சொல்லுவோம். ஒரு காலையில் வேலையில் நம்ம வீடு எல்லாமே மூடி இருக்குது, ஆனால் அது அந்த வண்டி எங்கேருந்து வந்தது அப்படின்னு நமக்கு தெரியலன்னா அப்போ நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அது நல்ல விஷயத்திற்கா இல்லை கெட்ட விஷயத்திற்கா அப்படின்னு. ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சில வீடுகளில், எல்லா வீடுகள்லையும் இல்லை, சில வீடுகளில் இறந்தவர்களினுடைய ஆன்மா அங்கேயே இருக்கிறது உண்டு. அந்த ஆன்மாக்கள் எல்லாம் ஏதாவது ஒரு வண்டு வடிவத்திலேயோ அல்லது ஒரு பூச்சி வடிவத்திலேயோ ஏதோ ஒன்று நமக்கு பாதுகாப்பாக அந்த வீடுகள்லேயே இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு படம் ஈன்னு ஒரு படம் வந்தது, அதை நம்ம பார்த்தோம். அந்த ஈ ஒரு சின்ன ஈ தான், ஆனால் அது எப்படி வந்து அதை வச்சு ரொம்ப அழகாக ஒரு படம் எடுத்திருந்தாங்க. இதெல்லாம் உண்மைதான். அது படத்துக்காக அவங்க ஸ்க்ரீன் பிளேக்கு நிறைய விஷயங்கள் மாற்றினாங்களே தவிர இந்த மாதிரியெல்லாம் கூட இருக்குமா அப்படின்னா, ஈயாக, எறும்பாக, கொசுவாக எப்படி வேணாலும் நம்ம வீட்டில் தெய்வங்களினுடைய வாசங்கள் இருக்கும், சித்தர்களினுடைய வாசங்கள் இருக்கும். அதே மாதிரி இறந்தவர்கள் பித்ருக்களினுடைய வாசம் இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வாசம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இந்த வாசம் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ரெகுலராக நமக்கு வந்து இப்போ சில வீடுகள்லாம் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் ரெகுலராக வந்து அணில் வந்து சாப்பிடும், காக்கா வந்து கரெக்டாக வரும், கிளி வந்து அது எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, ஆனால் அந்த டைமுக்கு கரெக்டாக வந்து அந்த கிளி வந்து எங்கள் வீட்டுக்கு வரும். சில பேர் வீட்டில் மயில் வரும். இப்படி நிறையா விஷயங்கள் நம்ம நிறைய பேர்கிட்டருந்து கேட்கறது உண்டு. அப்போ தெய்வ ரூபங்களாக சில வடிவங்கள், புறாக்களோ அல்லது கிளியோ அல்லது மயிலோ தெய்வ ரூபங்களாக வருவதுண்டு. பித்ரு ரூபமாக வண்டுகள் எல்லாம் வருவதுண்டு. இந்த டிராகன் ஃப்ளைன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஒரு பட்டாம்பூச்சி தான், ஆனால் அது இறகு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு காற்று மாதிரி இருக்கும், ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும். அதில் அந்த டிராகன் ஃப்ளை வந்து சில பேர் வீட்டில் இருக்கும். அந்த பட்டாம்பூச்சிகளாக பித்ருக்கள் எல்லாம் இருப்பாங்கன்னு சில வடிவங்களில் சித்தர்கள் அந்த வீட்டில் இருப்பாங்க. ஸோ சித்தர்கள்னால் அந்த வீட்டிலையே வாழ்ந்து இறந்தவங்க, ரொம்ப ஆன்மீகத்தில் இருந்தவங்க, ஒரு சன்னியாசி மாதிரியே வாழ்ந்தவங்க, இவங்கெல்லாம் சில பேருடைய குடும்பங்களில் இருப்பாங்க. ஒருவேளை இந்த தலைமுறைகள் அவங்கள பார்க்காம கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகளை அவங்க எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து ஒரு வண்டு ரூபத்தில் வரலாம் வீட்டுக்குள்ளே. நமக்கு அதிசயமாக இருக்கும், அந்த மாதிரியான ஒரு வண்டை நம்ம பார்த்துருக்க கூட மாட்டோம், ஆனால் திடீர்னு நமக்கு வரும். இதெல்லாம் நமக்கு நல்ல சகுனங்களா இல்லை நமக்கு இதெல்லாம் பாதுகாப்பா அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டிலையே ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ நான் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு மனக்குழப்பத்தில் இருப்போம். இறைவா எனக்கு நீ ஒரு ஆதரவாக இருக்க மாட்டியா அப்படின்லாம் நம்ம வேண்டிட்டு ஒரு விஷயத்தை நம்ம தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வரோம். வரும்பொழுது இந்த மாதிரியான ஒரு வண்டு ரூபமோ அல்லது ஒரு டிராகன் ஃப்ளையோ அல்லது ஒரு பட்டர்ஃப்ளையோ இந்த மாதிரியெல்லாம் வரும்பொழுது இதெல்லாம் வந்து ஒரு சைன், இறைவன் வந்து நான் இருக்கேன், உனக்கு துணையாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு அறிகுறிகள். அண்ட் நமக்கும் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன இறைவன்கிட்ட வேண்டிட்டு வரோமோ அந்த வேண்டுதலுக்கு ஏற்றாற் போல் யாராவது ஒருத்தங்க நமக்கு வந்து ஒரு மெசேஜ் சொல்லுவாங்க, இல்லை ஒரு அந்த அந்த தெய்வத்தினுடைய ஒரு ஃபோட்டோவை கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு சைனில் நமக்கு அது தெரிய வரும், நமக்கு என்ன அப்படிங்கிறத. ஸோ இதையெல்லாம் அறிகுறிகள் அப்படின்னு சொல்கிறோம். இது நல்லவைக்கும் உண்டு, கெட்டவைக்கும் உண்டு. இப்போது சில ஒரு அப்நார்மல் சைன்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கருப்பாக ஒரு பூனை வீட்டுக்கு வர்றது, அந்த பூனையை நம்ம முன்ன பின்ன பார்த்துருக்க கூட மாட்டோம், நம்ம அது ஏரியாலேயே இருக்காது, திடீர்னு வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம வீட்டில் நம்ம பார்த்தோன்னா நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஒரு கருப்பு பூனையில் ஒரு மஞ்சள் கலர் கண் வந்து உண்டு. அந்த மாதிரியான ஒரு பூனை, அதை பார்க்கும்போதே ஒரு பயம் இருக்கும் நமக்கு. அதெல்லாம் வந்து சில கெட்ட ஆத்மாக்கள் வந்து அந்த மாதிரியான வடிவில் வந்து வரும். அப்போ வழிப்போக்கில் இருக்கக்கூடியது அந்த மாதிரியானதெல்லாம் வீட்டுக்குள்ளே வரும்பொழுது நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது அது வந்து அந்த சில ஒரு பூனை வடிவத்தில் வரலாம், இல்லைன்னா சில பேர் வீட்டில் வந்து வவ்வால் வடிவத்தில் கூட வரும். இந்த மாதிரி ஒரு கருப்பு பூனை, அதுவும் நான் சொன்ன பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மஞ்சள் கலர் கண், இல்லைன்னா ஒரு மாதிரி ஒரு பச்சை கலர் கண்ணு கூட இருக்கும் அந்த பூனைங்களுக்கெலாம். வீட்டில் ஏதாவது செய்வன கோளாறுகள் இருந்தாலும் நமக்கு இப்படி அறிகுறிகள் வந்து காமிக்கும். இந்த அறிகுறிகளில் வந்து அருவருக்கத்தக்க சில விஷ ஜந்துக்கள். இப்போ வந்து ஒரு பூரானை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். பூரான் வந்து ஒரு தெய்வாம்சமாக மகாலட்சுமியாகவும் ஒரு சிலர் வந்து சொல்லுவது உண்டு. ஆண்கள் வந்து பூரானை அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி இந்த கம்பளி பூச்சி மாதிரியோ அல்லது நமக்கு அதை பார்க்கும் பொழுதே ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷ ஜந்துவாக இருந்தால் அது வந்து நல்ல சைன் கிடையாது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே ஒரு நாகம் வந்துருச்சு அப்படின்னாலும் அது எந்த நாகம் வேணாலும் இருக்கலாம். அது வந்து ஒரு நல்ல நாகமாகவும் இருக்கலாம், இல்லை அது ஒரு சாரையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த வீடுல வந்து சொல்லுவாங்க, அந்த வீட்டில் வந்து தங்கக்கூடாது, அந்த வீட்டை வந்து காலி பண்ணிடணும் அப்படின்ட்டுன்னு. இது நாகம் வர்றது வந்து நமக்கு நல்ல அறிகுறியான்னு கேட்டிங்கன்னா நல்ல அறிகுறி கிடையாது தான். அப்போது என்ன மாதிரியான பாதுகாப்பு நம்ம வீடுகளுக்கு நம்ம பண்ணிக்கணும்? ஸோ ஒரு இறை வழிபாட்டிலேயே நம்ம வந்து எப்படிப்பட்ட ஒரு கவச்சத்தை நம்ம நமக்கு போட்டுக்கிறதும் இல்லாமல் வீடுகளுக்கும் நம்ம வந்து எப்படி வைக்கணுங்கிறதுக்காக தான் சில மூலிகைகள்லாம் நம்ம பெரியவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ விஷ ஜந்துக்கள் வீட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கு கருட கிழங்கு வந்து வைப்பாங்க. அந்த கருடன் கிழங்குங்கிறது நல்ல ஒரு பெரிய கிழங்கு. அந்த அது வந்து நம்ம சாதாரணமாக நட்டு வைக்கணும் அப்படிங்கிறதே இல்லை. நம்ம சாதாரணமாக வெளியில் வச்சாலே அதிலிருந்து நல்ல செடி மாதிரி அது முளைச்சி வரும். ஸோ எந்த விதமான விஷ ஜந்துக்களும் நம்ம வீட்டுக்குள்ளே வராது. தெய்வ சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது வேறு. அது எப்படி இருந்தாலும் நம்ம வீடுகளுக்கு அது வரும். ஒரு பட்டாம்பூச்சியாகவோ இல்லை ஏதாவது ஒரு வடிவில் வரும். ஆனால் தீய சக்திகள் வராமல் இருப்பதற்கு இந்த கருடன் கிழங்கு நமக்கு ரொம்ப ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம துளசி செடியெல்லாம் நம்ம வைக்கிறோம் இல்லையா? ஸோ அதுவும் நமக்கு வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனை வந்து வீட்டில் கொடுக்கும். இப்படிப்பட்ட பல மூலிகை செடிகளாக நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்கு காரணமும் இந்த மாதிரியான விஷ ஜந்துக்கள்லாம் வரக்கூடாது. ஒரு செய்வன கோளாறு இருந்தாலும் நமக்கு அதாவது வீட்டிலலாம் சில சமயம் ஒரு துர்நாற்றம் அடிக்கும். நமக்கு எங்கேருந்து அந்த ஸ்மெல்லெல்லாம் வருதுன்னே தெரியாது. அதெல்லாமும் ஒரு வகையான தீய சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே வரதோ இல்லை தீய சக்திகள் நம்ம அந்த ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறதே நம்ம இதன் மூலமாகலாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் எப்பொழுதுமே ஒரு தெய்வாம்சத்தோடு நம்ம வீட்டை வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மூலிகைகள்லாம் நமக்கு ரொம்பவுமே வந்து பயன்படும். ஒரு வீட்டில் ரொம்ப கரப்பாம்பூச்சி இருக்குது அப்படின்னாலும் நம்ம வந்து கொஞ்சம் சுத்தமாக இல்லாட்டாலும் கண்டிப்பாக வரும். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறீங்களோ இந்த பூச்சி புழுக்கள் எல்லாமே நமக்கு இருக்காது. இதில் பல்லிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பல்லி வந்து ரொம்ப இனப்பெருக்கம் வந்து ரொம்ப நிறையா வந்து அது பண்ணும். ஆனால் மரப்பல்லிகள் வந்து ரொம்ப நம்ம கண்ணுக்கே வந்து ரொம்ப தெரியாது. ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தில் மட்டும் நமக்கு அது சகுனம் சொல்லிகிட்டே இருக்கும். நம்ம ஒரு நல்ல விஷயம் பேசும்பொழுது எங்கே இருந்தாவது கவுளி வந்து சத்தம் கொடுக்கும். ஸோ அதெல்லாம் இருந்தால் வீட்டில் தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சமயத்தில் வந்து கவுளி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது, அப்புறம் கவுளியே இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து பார்க்கணும், ஏன் இல்லை, அப்போ வீட்டில் வேறு ஏதாவது நமக்கு வந்து துர்சக்திகள் இருக்கா, இல்லை வீட்டில் நம்ம தெய்வ சக்திகள் குறைஞ்சி போயிடுதா, இல்லை தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கா அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் அறிகுறிகள். ஸோ ஒரு வீட்டில் வந்து நீங்கள் நித்தியம் விளக்கேற்றுறது, பூஜை பண்ணுறது, சாமி கும்பிடுறது, இல்லை உங்கள் பித்ருக்களை நீங்கள் மனசார வேண்டுறது, இது எல்லாமே நமக்கு வீட்டில் வந்து அறிகுறிகளாக நமக்கு காமிக்கிறது தான். அண்ட் இது எல்லார் வீட்லேயுமே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஒரு நல்ல விபூதி வாசனை வருது, ஒரு நல்ல சாம்பிராணி வாசனை வருது, ஒரு நல்ல மல்லிப்பூ வாசனை வருது, இது எல்லாமே தெய்வ சக்திகள் நிறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். எப்போ வந்து நமக்கு துர்நாற்றங்கள் இருக்கோ, இல்லை எப்போ வந்து திடீர்னு வீடுகளில் வந்து ஒரு மாதிரியான இந்த துர்நாற்றங்கள்லாம் இருக்கோ, நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இது செய்வன கோளாறாக இருக்கலாம், இல்லை வீட்டில் சில துர்சக்திகளாக இருக்கலாம். இது என்ன ஏதுங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி சில துர்சக்திகள்லாம் இருக்கும் பொழுது நமக்கு திடீர்னு இந்த வவ்வால் வர்றது, இல்லை கருப்பு பூனை வர்றது, சில வண்டுகள், இந்த மாதிரி சில காக்ரோச்சஸ், அதாவது கரப்பாம்பூச்சிகள் வர்றது, இல்லை நிறையா இந்த விகாரமாக இருக்கக்கூடிய சில பூச்சிகள், புழுக்கள்னு சொல்லலாம், இல்லை நமக்கு கண்ணில் பார்க்கக்கூடிய விஷயங்கள், இது வந்து நமக்கு காண்பித்து கொடுக்கும் அறிகுறிகள்னு சொல்கிறது. இதில் எப்படி வேணாலும் ஒவ்வொருத்தருக்கும் உங்களுடைய அனுபவங்கள் இருக்கும். இது என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களையும் கேட்டு இதற்கான பரிகாரங்களை எல்லாமே நீங்கள் பண்ணலாம். எப்பொழுதுமே வீட்டில் ஒரு சுவாமி அனுகிரகம் இருக்கிறதுக்கும் நீங்கள் அப்பப்போ திருஷ்டி எடுங்க, எலுமிச்சம்பழம் சுற்றி போடுங்க வீட்டுக்கு, இல்லை ஞாயிற்றுக்கிழமையில் சாம்பிராணி போடலாம். ஒரு தெய்வாம்சம் இருக்கணும் அப்படின்னாலே அந்த வீட்டில் கற்பூரம் எப்பவுமே எரியணும், சாம்பிராணி தூபம் இருக்கணும், அண்ட் ஊதுபத்தி வாசனை இருக்கும் பொழுதே நமக்கு ஒரு தெய்வாம்சம் கூடியிருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் ஒரு வீட்டில் எப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரியான சில பூச்சி எல்லாம் நமக்கு வரும் பொழுது இது தெய்வ சக்தியா அல்லது சில அமானுஷ்ய சக்திகளா அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.